அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது அடகு நகையை பதினோரு நாளில் நம்ம கைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வெற்றிலை பரிகாரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்கள் நகை அடகு வைக்கக்கூடிய கடையில் பண்ணக்கூடிய சில பரிகார முறைகள் இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சே தீரணும். அதாவது நம்ம போய் நகையை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகை கடையில், அதை எல்லா நகைன்னு சொல்ல, ஆனால் பெரிய பெரிய நகை கடையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்பியும் அந்த நகையை நீங்கள் மூட்டாத மாதிரி அதற்கு தகடு செஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த நகையை மூட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே உங்களால் அதுக்கு வட்டி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நீங்களும் ஏதோ ஒரு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி கட்டுவீங்க. கடைசியில் எப்படி பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த வட்டி பணமும் அவங்களுக்கு தான் போய் சேரும், நகையும் அவங்களுக்கு தான் போய் சேருமே. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கடையிலேயே நிறைய தகடுகள் கேரளாலேருந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ரொம்ப ஃபேமஸான கடைகள், அதிக வட்டி கொடுக்கக்கூடிய கடையில் போய் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வெற்றிலை பரிகாரம் பண்ணுங்க. அதே போல் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கன்னா நகை கைக்கு வந்த உடனேயே ஒரு கைப்பிடி கல்லுப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளை போட்டுட்டு நல்லா கரைச்சி அதில் அந்த நகையை போட்டு நல்லா கழுவிட்டு அதன் பிறகு உங்கள் கழுத்துலையோ உங்கள் உடம்புலையோ போட்டுக்கோங்க. நிறைய பேர் அடகு வைத்த அந்த கடையிலேயே எடுத்து கழுத்தில் மாட்டிடுவாங்க. அப்படி மாட்டினாலும் திரும்ப அது அவங்க கைக்கே போகும். அதனால் அந்த தப்பையும் பண்ணிடாதீங்க. இது ரெண்டையுமே நான் பார்த்துக்கிறேங்க. எனக்கு சரின்னும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பரிகாரங்கள் பண்ணால் மட்டும்தான் பலன் கிடைக்குமே. ஏன்னா அவங்க அதை தடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த அளவுக்கு அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அந்த சக்தியை உடைக்கிறதுக்கு நம்ம இந்த பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இது மொத்தமாக ரெண்டு பரிகாரம், ஒன்றும் இல்லை, ஆனால் ரெண்டுமே சேர்ந்து நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலே குளிச்சு முடிச்ச பிறகு உங்கள் பூஜை அறை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ண பிறகு அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு போய் கல்லுப்பு வாங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து கல்லுப்பு இருக்கக்கூடிய பாத்திரத்தில் கொட்டிட்டு அதன் பிறகு கல்லுப்பை கொஞ்சம் கொண்டு போய் உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வெற்றிலை, ஒரு ஐந்து கொட்டைப்பாக்கு, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு நகைக்கு பண்ணுங்க. அந்த நகை வந்த பிறகு அடுத்த நகைக்கு பண்ணுங்க. ஒன் பை ஒன்னாக தான் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த நகைக்கு பண்ணுறீங்களோ அதோட அந்த நகையை அடமான சீட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த சீட்டு வச்சு அதுக்கு மேலே அந்த அஞ்சு வெத்தலை வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரோட அப்படியே மடித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜையில் மகாலட்சுமியோட பாதத்தில் வைக்கணும். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்த கல்லுப்பு இருக்கணும். ஒரு காப்பர் கப்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு மனமுருக வேண்ட ஆரம்பிங்க. இந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எப்படியாவது தீரணும் அப்படின்னு மனமுருக வேண்டிட்டு அன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் யாருமே சாப்பிடக்கூடாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தா யாருக்காவது கையில நீங்களே உணவு சமைத்து நீங்க அன்னதானம் கொடுங்க. அல்லது நாங்களே சாப்பிடாதனால நாங்கள் செய்யலைங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க ஹோட்டல்ல போய் உணவு வாங்கி யாருக்காவது பசியால் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. மற்றும் ஒரு கைப்பிடி அளவு வெல்லத்தை எடுத்து எறும்பு கூத்துல தூவி விட்டுருங்க. இதை மறக்காம செஞ்சிருங்க. இதை பண்ணி ஒரு ஏழு நாளுக்குள்ளார, அதாவது பதினோரு நாள் உங்களுக்கு நடக்கும், ஏழு நாட்களுக்குள்ளார நான் சொல்லக்கூடிய கோயிலுக்கு போகணும். இந்த போகக்கூடிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அல்லது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அமாவாசையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூணில் ஏதோ ஒரு நாள் நீங்கள் போகலாம். செவ்வாய்க்கிழமை போகிறதும் தப்பு கிடையாது. ஸோ எந்த நாளில் போகிறதுங்க ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தினம்னா அது பௌர்ணமி தான். பௌர்ணமி அன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய தென்னூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய உக்கர காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் போய் வழிபாடு பண்ணணும். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் சாதாரண கோவில் இல்லைங்க. சோழ மன்னர்களால் குலதெய்வமாக பூஜை பண்ணிட்டு வந்த கோவில் தான் இந்த உக்கிர காளியம்மன் கோவில். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள காப்பாற்றக்கூடிய தேவதையா இந்த உக்கிர காளியம்மனை வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட மேலும் ஒரு சிறப்பு, அதாவது நீங்கள் கோயிலில் போய் வணங்குறீங்க, இது ஏன் இவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட ஸ்தல விருட்சமே வன்னி மரம் தான். வன்னி மரம் ஒரு கோவிலோட ஸ்தல விருட்சமா இருக்கிற இடத்துல அங்கே அமர்ந்து நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும். நீங்க போகக்கூடியது கடன் தொல்லைக்காக. அதுவும் இந்த கோயிலோட சிறப்பே எப்பேற்பட்ட கடனா இருந்தாலும், அதுவும் இந்த மாதிரி நம்ம நகை நம்ம கைக்கு வரக்கூடாதுன்னு தடுக்கிற அளவுக்கு ஏதாவது இருந்தா அதை உடைக்கக்கூடிய சக்தி இந்த கோவிலுக்கு தான் இருக்குது. அந்த கோவிலுக்கு போகணும். அதே போல் நான் சொல்ல மறந்துட்டேன், நீங்க போகும்போது மறக்காம அந்த வெற்றிலையும் அந்த பாக்கும் கொஞ்சம் கல்லுப்பு அதில் வைத்து மடிச்சு எடுத்துட்டு போயிருங்க. அதை எடுத்துட்டு நீங்க போகணும். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க திருவோடு மரமும் இருக்கு. இந்த கோவிலில் காலையில ஆறு முப்பதுல இருந்து ஒரு மணி வரைக்கும், மாலையில நான்கு முப்பதுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் இங்க வணங்கணும். இது காளியம்மன் கோவில். அங்கனால இந்த கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா ஆடு மாடு பலியிடுதெல்லாம் நடைபெற ஆரம்பிக்கும். இந்த கோவிலில் போய் இந்த காளியம்மன் கிட்ட மனமுருக வேண்டிட்டு இந்த வெற்றிலை பாக்கு ஆல்ரெடி உங்களுக்கு காஞ்சிருக்கும், இருந்தாலும் இது அம்மனோட பாதத்துல நீங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு மனமுருகி வேண்டிட்டு வாங்க. இப்படி வேண்டிட்டு வந்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு பதினாறு நாளுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கான பணம் வரும். இப்போ அந்த பணத்தை நீங்க கொண்டு போய் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நகை கைக்கு கிடைக்கும். கை கிடைச்ச உடனேயே நான் சொன்ன மாதிரி அதை கழுத்துலையோ உங்க உடம்புலையோ எக்காரணத்தை கொண்டு போட்டுறாதீங்க. அதை அப்படியே கொண்டு வந்து தண்ணி கல்லுப்பு கலந்து அதுல மஞ்சளும் போட்டு அதுல இந்த நகையை போட்டு எடுத்து அதன் பிறகு யூஸ் பண்ணுங்க. இந்த கல்லுப்பு மஞ்சள்லாம் நீங்க வந்து நகையை போடும்போது நகையெல்லாம் ஒண்ணுமே ஆகாது. நிறைய பேர் நகையை உரிக்கிறமாலாம் கேட்பாங்க, அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இந்த கோவிலோட ரொம்ப ரொம்ப சிறப்பு, இந்த மாதிரி தடைப்பட்ட எப்பேற்பட்ட கடனா இருந்தாலுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த கோயிலுக்கு இருக்கு. மனமுருகி வேண்டி பாருங்க, எதிரிகளை அழிக்கக்கூடியது மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவில். அதே போல இந்த கோயிலில் வந்து பாத்தீங்கன்னா புடவை சாத்தி வழிபாடு பண்ணுவாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு கடன் பிரச்சனையா இருக்கு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற சாதா அமௌண்ட் ரொம்ப பெரிய அமௌண்ட்னா நீங்க அம்மனுக்கு ஒரு புடவை சாத்தி வழிபாடு பண்ணி பாருங்க. இதோட பலன் ரொம்ப அதிகமா உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றுங்க. இந்த கோயில பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வியாதிகளா இருந்தாலும் நீங்கும். அதனால இந்த கோவிலுக்கும் முயற்சி பண்ணுங்க. ஒன்னா சேர்ந்து பண்ணும்போது அதற்கான முழு பலனும் இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டுமே சேர்ந்து பண்ணுனீங்க அப்படின்னா நகைக்கடன் எப்பேற்பட்ட நகைக்கடனாக இருந்தாலுமே தீர்ந்து பதினோரு நாட்களுக்குள்ளார நகை உங்க கைக்கே வரும். அதாவது கைக்கு பணம் வந்து நான் போய் கட்டாம இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நகையை நிறைய பேர் வந்து கட்டணும்னு நினைப்பாங்க, அப்போ வேற ஒரு செலவு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி செலவு வராம நகைக்குன்னு எடுத்து வச்ச பணம் நகை கட்டக்கூடிய சூழ்நிலை நிறுத்தும். ஏன்னா அந்த தகடோட பாதிப்பு உங்களுக்கு வராமல் தடுக்கக்கூடிய சக்தி இந்த பரிகாரத்துக்கு இருக்குது, இந்த கோவிலுக்கு இருக்குது. சேர்ந்து பண்ணி பாருங்க, நிச்சயமாக அந்த நகை உங்களுக்கு வந்து சேரும். நூறு சதவீதம் நடக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க, நம்பிக்கையோட கடவுளை வழிபாடு பண்ணுங்க. காளியம்மன் கோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அம்மன் அருள் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.